கலை பண்பாட்டுத் துறையின் சார்பில் திருச்சி சங்கமம் நம்ம ஊரு திருவிழா கலைஞர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள புனித ஜான் வெஸ்ட்ரி ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் கலை பண்பாட்டுத்துறை மண்டல கலை பண்பாட்டு மையம் சார்பில் தமிழ் மண்ணின் கலைகளை களிப்போடு கொண்டாடும் வகையில் திருச்சி சங்கமம் நம்ம திருவிழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் இன்று தொடங்கி வைத்து பார்வையிட்டு மாவட்ட கலைமன்ற விருதுகளை வழங்கினார். திருச்சி சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவில் திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர் மற்றும் அரியலூர் போன்ற தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் 375க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்கும் கிராமிய பாடல்கள், பரதநாட்டியம், மயிலாட்டம், காவடியாட்டம், சக்கை குச்சி ஆட்டம், தப்பாட்டம், தேவராட்டம், நையாண்டி மேளம், புலியாட்டம், இறை நடனம், தப்பாட்டம், கரகாட்டம், காளியாட்டம், பல்சுவை நாட்டிய நிகழ்ச்சி, வள்ளி திருமணம் நாடகம், கிராமிய பாடல் உள்ளிட்ட கிராமிய கலை விழா சிறப்பாக நடைபெற்றது. இன்று நடைபெற்ற தொடக்க விழா நிகழ்ச்சியில் கலை முதுமணி விருதுகள் ஜோதிவேல் தெருக்கூத்து கலை பிரிவும், கிருஷ்ணன் நாடகம் பிரிவும், விக்டர் குழந்தைராஜ் சிலம்பம் பிரிவும், கிரிராஜ் தஞ்சை ஓவியம் பிரிவும், ரெங்கநாதன் நாடக பிரிவும், கலை இளமணி விருதுகள் ஹேமாஸ்ரீ பரதநாட்டியம் பிரிவும், ஜூபி சினேகவளன் ஓவியம் பிரிவும், நித்திலா பரதநாட்டியம் பிரிவும், ரீபாயா சிலம்பம் பிரிவும், அஷிதா ஓவியம் பிரிவும், கீர்த்தீஸ்வரன் குரலிசை பிரிவும் என 30 கலைஞர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் விருதுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் 15 கலைஞர்களுக்கு மாவட்ட கலை மன்றத்தின் விருதுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வில் திருச்சி வருவாய் கோட்டாட்சியர் அருள், திருச்சி மண்டல கலை பண்பாட்டுத்துறை துணை இயக்குநர் ஹேமநாதன், மைய உதவி இயக்குநர் செந்தில்குமார், திருச்சி மேற்கு வட்டாட்சியர் பிரகாஷ், கலை பண்பாட்டுத்துறை அலுவலர்கள் மற்றும் கலைஞர்கள், அரசு இசை கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.